வணக்கம். இன்னைக்கு நாம அவதூத கீதையில கொஞ்சம் ஆழமா போக போறோம். குறிப்பா அதோட 4வது அத்தியாயம்.
ஆமா.
உங்ககிட்ட இருந்து கிடைச்ச தகவல் படி இந்த அத்தியாயத்துல அவதூதர் தத்தாத்ரேயர் ஆன்மாவோட உண்மையான இயல்பு, அதோட அந்த அசலான தன்மை பத்தி ரொம்ப ஆழமா பேசுறார்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, பிரம்மம்னு சொல்ற அந்த ஆன்மாவோட இயல்பை புரிஞ்சுக்கிறது, முக்கியமா அதோட அந்த எல்லையில்லாத சுதந்திரம், அப்புறம் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது எப்படி அப்பாற்பட்டு இருக்குன்னு பாக்குறது தான். சரி, இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு வரி, ஸ்வரூப நிர்வாணம் அநாமயோகம். அதாவது நான் ஏற்கனவே ஆனந்தமானவன், எந்த குறையும் இல்லாதவன், முழுசா சுதந்திரமானவன் அப்படிங்கிற கருத்து.
ஆமா.
இது திரும்ப திரும்ப வரும், கிட்டத்தட்ட ஒரு 22 தடவை.
ஓ, அப்படியா? 22 தடவையா?
ஆமா. இதுதான் இந்த அத்தியாயத்தோட மைய கருத்துனே சொல்லலாம். இதோட ஆழத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, முத ஸ்லோகத்திலே ரொம்ப தீவிரமா ஆரம்பிக்கிறார் இல்லையா? பிரம்மத்துக்கு உருவம் இல்ல, அதனால அத கூப்பிடவோ இல்ல பூஜை முடிஞ்சு திருப்பி அனுப்பவும் முடியாதுன்னு சொல்றார்.
ஆமா.
அப்போ நாம பண்ற இந்த பூ போடுறது, இலை வைக்கிறது, தியானம், மந்திரம் சொல்றது, இதெல்லாம் எதுக்கு, அதனால என்ன பயன் அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குற மாதிரி இருக்கு. இது கொஞ்சம் நம்ம வழக்கமான வழிபாட்டு முறைகளையே கேள்வி கேக்குற மாதிரி இருக்கே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வழிபாட்டை தப்புன்னு சொல்லல. ஆனா அதோட எல்லைய சுட்டி காட்டுதுன்னு சொல்லலாம். அதாவது பிரம்மம்ங்கிற அந்த உண்மை நிலை இருக்கே, அது இந்த மாதிரி சடங்குகள், உருவங்கள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதுன்னு ஆணித்தரமா சொல்றாரு.
சரி.
இப்ப பாருங்க, பிரம்மம்ங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கிற ஒரு தத்துவம். அதுக்குன்னு தனியா உருவம் இல்ல. அதனால அதை ஒரு இடத்துக்கு வரவழைக்கிறதோ, ஆவாகனம் இல்ல திருப்பி அனுப்புறதோ யதாஸ்தானம் சாத்தியமில்லைன்னு சொல்றாரு.
புரியுது.
அப்புறம் 8வது ஸ்லோகத்துல இன்னொரு படி மேல போறாரு. நான் வழிபடுறவனும் இல்ல, வழிபடப்படுற பொருளும் இல்ல, எனக்காக எந்த அறிவுறுத்தலும் சடங்கும் தேவையில்லைன்னு சொல்றாரு.
ஆஹா.
இது எதை காட்டுதுன்னா, அந்த பிரம்மத்தை முழுசா உணர்ந்த நிலையில செய்யறவன், செய்யப்படுற பொருள், செயல், இந்த வேறுபாடே இல்லாம போயிடுது.
எல்லாம் ஒன்னாயிடுதா?
ஆமா, எல்லாம் ஒண்ணுதான். அந்த இடத்துல வழிபாடும் இல்ல, வழிபடுறவரும் இல்ல.
அப்போ இது நாம பொதுவா பண்ற பக்தி, பூஜை, சடங்குகள் இதையெல்லாம் நேரடியாவே கேள்வி கேக்குதுன்னு சொல்லலாமா? ஒருவேளை இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நிலை வரைக்கும் தானா?
ஒரு வகையில ஆமா, சவால் விடுற மாதிரி தான் தோணும். ஆனா அதோட நோக்கம் இந்த சடங்குகளோட எல்லையை காட்டி அதுக்கப்புறம் இருக்கிற அந்த எல்லையில்லாத உண்மையை நோக்கி நம்ம கவனத்தை திருப்புறது தான்.
சரி சரி.
அந்த நிலையை விளக்கத்தான் அடுத்ததா வர்ற பெரிய பகுதி முழுக்க இந்த இருமைகளை கடந்து போறத பத்தி பேசுது.
ஆமா, இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான இடம்னு நினைக்கிறேன். இந்த அத்தியாயத்தோட இதயம் மாதிரி.
கரெக்ட். அதாவது பிரம்மம் அல்லது ஆன்மாங்கிறது நாம யோசிக்கிற எல்லா விதமான எதிர்நிலைகள், அதாவது இருமைகள், அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு.
ஆமா.
அந்த மந்திரம் மாதிரி வர வரிய மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கலாம். ஸ்வரூப நிர்வாணம் அனாமயோகம்.
நிச்சயமா.
நான் இயற்கையாகவே ஆனந்தமானவன், சுதந்திரமானவன். இப்ப பாருங்க, அவதூதர் எந்தெந்த இருமைகளையெல்லாம் ஆன்மா கடந்ததுன்னு சொல்றாருங்கிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொன்னா பார்க்கும்போது நம்ம மனசோட அந்த வரையறைகள் எப்படி உடையுதுன்னு புரியும். உதாரணத்துக்கு ரெண்டாவது ஸ்லோகம்.
சொல்லுங்க.
கட்டுப்பாடு விடுதலை, தூய்மை அசுத்தம், சேர்க்கை பிரிவு, இதெல்லாம் ஆன்மாவுக்கு இல்லைன்னு சொல்றாரு.
கட்டுப்பாடு, விடுதலை, தூய்மை, அசுத்தம், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம மதிப்பீடுகள்ல ரொம்ப அடிப்படையான விஷயங்கள் இல்லையா?
ஆமா.
ஆன்மாக்கு இது இல்லைன்னா அதோட அர்த்தம் என்ன? அதை நாம செய்யற செயலுக்கும் வர்ற விளைவுகளுக்கும் அப்பாற்பட்டதா?
சரியா சொன்னீங்க. அதுதான் அர்த்தம். நம்ம செயல்கள், அதனால வர்ற புண்ணியம், பாவம், கட்டுப்பாடு, விடுதலை, நம்ம நினைக்கிற சுத்தம், அசுத்தம் எல்லாமே மனம், உடல் சம்பந்தப்பட்டது. ஆன்மா இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அதனால தான் மூணாவது ஸ்லோகத்துல இந்த உலகம் உண்மையா பொய்யான்னு கேட்கிற அந்த அடிப்படை சந்தேகமே ஆன்மாக்கு இல்லைங்கிறாரு.
ஓ, ஏன்னா சந்தேகம் மனசோட வேலையா?
ஆமா, ஆன்மா மனசையும் கடந்தது. இன்னும் ஆழமா போனா அஞ்சாவது ஸ்லோகத்துல சொல்றாரு பாருங்க, அறியாம மட்டும் இல்ல, அறிவு கூட இல்லையா.
என்னது, அறிவே இல்லையா?
ஆமா, குறிப்பா ஆன்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிற அந்த அறிவு கூட என்னில இல்லைங்கிறார். இது கேட்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குல்ல?
ஆமா ஆமா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அறியாமை இல்லைங்கிறது சரி, ஆனா அறிவே இல்லைன்னா அப்புறம் நாம எப்படி எதையாவது புரிஞ்சுக்கிறது? ஞானத்தை அடையிறது தானே இலக்குன்னு நினைக்கிறோம்.
நல்ல கேள்வி. இங்க அறிவுன்னு சொல்றது நாம ஒரு பொருளை பத்தி தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆன்மாவையும் ஒரு அறியப்படுற பொருளா பார்க்கற அறிவை சொல்றார்.
ஓ, சரி சரி.
ஆனா ஆன்மா அப்படி இல்ல. அது அறிபவனும் அதுவே, அறியப்படும் பொருளும் அதுவே, அந்த அறிவும் அதுவே தான்.
எல்லாம் ஒண்ணுதானா?
ஆமா. அந்த நிலையில நான் ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட்டேன்னு தனியா ஒரு அறிவு இருக்காது. அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் மூணும் ஒன்னாயிடும். அதனால தான் ஆன்மாவை பத்தி அறிவு கூட என்கிட்ட எழலன்னு சொல்றார்.
அப்போ இது நேத்தி நேத்தி இது இல்ல இது இல்லைன்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயமா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் வேதாந்தத்தோட உச்சகட்டம். அது எதுவெல்லாம் ஆன்மா இல்லைன்னு மறுக்கிறது மூலமா அது என்னன்னு மறைமுகமா உணர்த்துறது.
புரியுது.
இதே மாதிரிதான் அவர் பல இருமைகளை மறுக்கிறார். சில முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம்.
சொல்லுங்க.
நம்ம உணர்வு நிலைகள் இருக்குல்ல, விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம், ஏன் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட துரிய நிலைன்னு சொல்றோமே.
ஆமா, அந்த நான்காவது நிலை.
அது கூட ஆன்மா இல்லைன்னு சொல்றார். பகல் ராத்திரி மாதிரி கால வேறுபாடும் இல்ல. ஸ்லோகம் 17.
சரி.
அப்புறம் சமூகம், நீதி சார்ந்த விஷயங்கள், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், நண்பன் எதிரி, நல்லது கெட்டது, ஸ்லோகம் 7. புண்ணியம் பாவம், ஸ்லோகம் 6. அப்பா அம்மா, குடும்பம், ஜாதி, பொறப்பு இறப்பு, ஸ்லோகம் 21. இது எல்லாமே நாம உருவாக்குனது.
மனசும் சமூகமும் உருவாக்குனது.
ஆமா, ஆன்மா இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அதே மாதிரி இருள் ஒளி, ஸ்லோகம் 4. இருக்கு இல்ல, முழுமை வறுமை, ஸ்லோகம் 9. மரணம் அமரத்துவம், விஷம் அமுதம், ஸ்லோகம் 16.
ஓ.
உடல் உடல் இல்லாத நிலை, புலன்கள் மனம் புத்தி, பற்று பற்றின்மை, ஸ்லோகம் 12. உருவம் உருவம் இல்லாத நிலை, பலம் பலவீனம், ஸ்லோகம் 15. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆஹா. உடல், மனம், சமூகம், தத்துவம்னு நாம எதை வச்சு இந்த உலகத்தையும் நம்மையும் புரிஞ்சுக்கிறோமோ அது எல்லாத்தையுமே ஆன்மா கடந்து நிக்குதுன்னு சொல்றார்.
ஆமா.
இத்தனை இல்லை, அல்ல, அப்பாற்பட்டதுன்னு சொல்றது மூலமா அவர் என்ன சொல்ல வர்றார்? இது ஒரு மாதிரி ஒண்ணுமே இல்லைங்கிற சூன்யவாதம் மாதிரி ஆயிடாதா?
இல்லவே இல்ல. இது சூன்யவாதம் இல்ல. இது பூரணத்துவத்தை முழுமைய குறிக்குது. நம்ம மனசுக்கு வரையறைக்குள்ளதான் சிந்திக்க முடியும்.
சரி.
ஒன்ன புரிஞ்சிக்க இன்னொன்னுல இருந்து வேறுபடுத்தி பார்க்கணும். நல்லதுன்னா கெட்டது தெரியணும், ஒளி புரியணும்னா இருள் தெரியணும்.
ஆமா.
ஆனா ஆன்மாவோட உண்மையான இயல்பு நம்ம மனசோட வரையறை, தர்க்கம், மொழி எல்லாத்தையும் கடந்தது. அத வார்த்தையால சொல்லவே முடியாது. அதனாலதான் அது இது இல்ல, அதுவும் இல்லன்னு நேத்தி நேத்தி மறுக்கிறது மூலமா அது என்னவா இருக்க முடியாதுன்னு சொல்லி அந்த எல்லையில்லாத முழுமையான நிலைய மறைமுகமா காட்டுறார்.
சரி சரி.
அதனாலதான் ஒவ்வொரு தடவை மறுத்ததுக்கு அப்புறமும் ரொம்ப உறுதியா சொல்றாரு, ஸ்வரூப நிர்வாணம் அனாமயோகம்.
ஆமா.
நான் இயற்கையாவே ஆனந்தமானவன், சுதந்திரமானவன். அந்த நிலைதான் உண்மை. மத்ததெல்லாம் மனசோட தோற்றங்கள். அதை அடையிறது தான் நோக்கம்.
ஓகே. இந்த இருமைகளை கடந்த நிலை, நேத்தி நேத்தி முறை பத்தி தெளிவா புரிஞ்சுது. சரி, இப்போ ஆன்மாவோட அந்த இயல்பான பாசிட்டிவான நிலைய சொல்ற சில ஸ்லோகங்களை பார்க்கலாம். ஸ்லோகம் 13ல என்ன சொல்றார்?
அது ரொம்ப நுட்பமான கருத்து. உறுதியா சொல்றதாலேயோ இல்ல மறுக்கிறதாலேயோ பிரம்மம் மாறாது. அது எப்பவும் ஒரே மாதிரிங்கிற கருத்துக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்றார்.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ஒரே மாதிரிங்கிறதையும் கடந்ததா? அது எப்படி?
ஆமா, ஏன்னா நாம பிரம்மத்தை பத்தி என்ன பேசினாலும், விவாதிச்சாலும், புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் அது அந்த பிரம்மத்தை பாதிக்காது. நம்ம வார்த்தை, எண்ணம் எல்லாம் அதை தொடாது.
அது நம்ம கருத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட நித்திய உண்மை. எப்பவும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்றது கூட காலத்துக்குள்ள அதை அடக்க முயற்சி பண்ற ஒரு வரையறை தான்.
ஓ, காலத்தையும் கடந்ததா?
ஆமா, ஆன்மா காலத்தையும் கடந்தது. அதனால அந்த வரையறைக்கும் அது அப்பாற்பட்டதுன்னு சொல்றார்.
சரி, அடுத்து 14வது ஸ்லோகத்துல புலனடக்கம் மாதிரி பயிற்சிகள் பத்தி கொஞ்சம் வித்தியாசமா சொல்ற மாதிரி இருக்கே.
ஆமா, நான் புலன்களை அடக்கணவனாவும் இருக்கேன், அடக்காதவனாவும் இருக்கேன். எனக்கு எந்த சுய கட்டுப்பாடோ மத ஒழுக்கமோ தேவையில்லைன்னு சொல்றார்.
இது எப்படி முடியும்?
ஏன்னா அந்த பிரம்ம நிலையில அடக்கிறதுக்கு புலன்களோ கட்டுப்படுத்துறதுக்கு மனசோ தனியா இல்ல, எல்லாம் ஒன்னா ஆயிடுச்சு. அப்புறம் வெற்றி தோல்விக்கு அர்த்தமில்ல. பயிற்சிகள்லாம் அந்த நிலையை அடையறதுக்கான வழிகள் தான். அந்த நிலையிலேயே பயிற்சிகள் இருக்காது.
ஓ, புரியுது. செயல்கள்லேருந்து விடுபடுறதுன்னா இதுதான். சரி, அப்போ 18வது ஸ்லோகத்துல வர்றது கொஞ்சம் முரணா தோணுதே. நான் எல்லாத்துல இருந்தும் விடுபட்டவன், அதே சமயம் எதோடையும் தொடர்பு இல்லாமலும் இல்லைன்னு சொல்றாரு. இது எப்படி?
இது ஒரு அருமையான வரி. பார்க்கறதுக்கு முரணா இருந்தாலும் பிரம்மத்தோட ரெண்டு தன்மையே சொல்லுது. நிர்குணமா, அதாவது எந்த குணமும் இல்லாம அருவமா இருக்கும்போது அது எல்லாத்திலிருந்தும் விடுபட்டு நிக்குது.
சரி.
அதே சமயம் சகுணமா, அதாவது குணங்களோட இந்த உலகமா தோற்றம் அளிக்கும்போது அது எல்லாத்தோடையும் ஒன்னா இருக்கு.
ஓ, ரெண்டுமாவே இருக்கா?
ஆமா, அதனால அது விடுபட்டும் இருக்கு, ஒன்னாவும் இருக்கு. இது நம்ம மனசோட தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது. இது கூடவே அவர் மாயைக்கும் அதோட தோற்றங்களுக்கும் அப்பாற்பட்டவர். ஜபம், பிரார்த்தனை, தியானம் மாதிரி கட்டாயமான அனுஷ்டானங்களுக்கும் அப்பாற்பட்டவர்னு சொல்றார். இதோட தொடர்ச்சியா 19வது ஸ்லோகத்துல நான் பிரம்மத்துல முழுசா கரைஞ்சிட்டேன், அதனால எனக்கு குறிக்கோள்னு ஒண்ணும் இல்ல, குறிக்கோள் இல்லாமலும் இல்ல, சேர்க்கையும் இல்ல, பிரிவும் இல்லைன்னு சொல்றாரு.
இலக்கு அடைஞ்சதுக்கு அப்புறம் இலக்குன்னு ஒண்ணு இல்லைங்கிற மாதிரி.
கரெக்ட். பிரம்மமாவே ஆகிட்ட பிறகு அது அடையிற குறிக்கோளும் இல்ல, அதுல இருந்து பிரிஞ்சிருக்கிற நிலையும் இல்ல.
இந்த விளக்கம் எல்லாம் அந்த இறுதி நிலைய நல்லா தெளிவுபடுத்துது. இப்போ 23வது ஸ்லோகத்துல அந்த உறுதி இருக்கு பாருங்க.
ஆமா.
நிச்சயமா தெரிஞ்சுக்கோ, நான் குழப்பங்கள்ல இருந்து விடுபட்டவன். நிச்சயமா தெரிஞ்சுக்கோ, நான் நித்தியமானவன். நிச்சயமா தெரிஞ்சுக்கோ, நான் மாசற்றவன் அப்படின்னு 3 தடவை அடிச்சு சொல்றாரு. இந்த உறுதிமொழி விடுதலை தேடுற ஒருத்தருக்கு, அதாவது நம்ம நேயர்களுக்கு என்ன மாதிரி ஒரு நம்பிக்கைய, வழிகாட்டல கொடுக்கும்?
இதுதான் அந்த உச்சகட்ட அனுபவத்தோட பிரகடனம். இது சும்மா தத்துவ பேச்சு இல்ல, நேரடி அனுபவத்தோட வெளிப்பாடு. இதை அடுத்த 24வது ஸ்லோகத்தோட சேர்த்து பார்க்கலாம்.
சரி.
இப்படி அறிஞ்ச ஞானிகள் எல்லா விதமான தியானங்களையும் எல்லா விதமான நல்லது கெட்டது ரெண்டையுமே முழுசா விட்டுட்டு துறவுங்கிற அமிர்தத்தை குடிச்சு அந்த பரமானந்த நிலையில இருக்காங்கன்னு சொல்றார்.
அப்போ அந்த நிலைய அடைஞ்ச பிறகு தியானம், நற்செயல் கூட தேவையில்லையா?
ஆமா, ஏன்னா அதெல்லாம் அந்த நிலையை அடையறதுக்கான படிகள் தான். இலக்கு அடைஞ்ச பிறகு படி தேவையில்லை இல்லையா?
ஆனா இங்க ஒரு சின்ன குழப்பம் வருதே. கடைசி ஸ்லோகம் 25வது.
ஆமா, அதுல ஒரு சுவாரஸ்யமான நுட்பம் இருக்கு.
அதுல புத்திக்கு எட்டாத அந்த நிலைய பத்தி எப்படி பாட முடியும்? இருந்தாலும் அந்த மகா அவதூதர் தியானத்தால தன்னை தூய்மைப்படுத்திக்கிட்டு எல்லையில்லாத ஆனந்தத்துல மூழ்கி அந்த பிரம்மத்தை பத்தி தன்னிச்சையா பாடுறாருன்னு வருது. இப்போதானே ஸ்லோகம் 24ல தியானத்தை கைவிட்டதா சொன்னார். இப்போ தியானத்தால தூய்மைப்படுத்திக்கிட்டு பாடுறார்னு சொல்றது. இது முரணா இல்லையா?
நல்லா கவனிச்சிங்க. எனக்கும் முதல்ல அப்படி தோணுச்சு. ஒருவேளை இங்க தியானம்ங்கிறது நாம செய்யற மாதிரி ஒரு குறிப்பிட்ட செயல் இல்லாம அந்த பிரம்ம நிலையில இயல்பாவே இருக்கிற ஒரு தன்மையா இருக்கலாம்.
வேற என்னவா இருக்கும்?
இல்லனா அந்த நிலையை அடையிறதுக்கு ஒரு பயிற்சியா இருந்து, அடைஞ்சதும் அது ஒரு கட்டாயமான செயலா இல்லாம தன்னிச்சையா ஆனந்தமா வெளிப்படுற ஒரு விஷயமா மாறுதோ?
ஓ, ஒரு சகஜமான வெளிப்பாடா?
ஆமா, அந்த இறுதி நிலைங்கிறது அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறதையும் திட்டமிட்டு செய்யறதையும் தாண்டினது. அது ஒரு இயல்பான, ஆனந்தமான, தன்னிச்சையான அனுபவம். அது பாட்டா வெளியே வருது.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, அவதூத கீதையோட இந்த 4வது அத்தியாயம் சொல்ற ஆன்மா, அதாவது பிரம்மம்ங்கிறது நம்மளோட உண்மையான இயல்பான நிலை.
ஆமா.
அது பொறப்பிலேயே சுதந்திரமானது, எப்பவும் ஆனந்தமானது. நாம யோசிக்கிற, பேர் சொல்ற எல்லா இருமைகள், கருத்துக்கள், வரையறைகள் எல்லாத்துக்கும் முழுசா அப்பாற்பட்டது.
சரிதான்.
அந்த மைய வரிய மறுபடியும் சொல்லலாம். ஸ்வரூப நிர்வாணம் அனாமயோகம்.
ஆமா, நான் இயற்கையாகவே ஆனந்தமானவன், குறைகளற்றவன், சுதந்திரமானவன். இந்த உரையாடல்ல நாம முதல்ல சடங்குகளோட எல்லைய கேள்வி கேட்டு, அப்புறம் மனம் உண்டாக்குற அத்தனை இருமைகளையும் மறுத்து, கடைசியா ஆன்மாவோட அந்த முழுமையான, வரையறுக்க முடியாத, ஆனா அனுபவிக்கக்கூடிய இயல்பை உறுதிப்படுத்துற வரைக்கும் பயணிச்சோம்.
ஆமா.
குறிப்பா அந்த கடைசி ஸ்லோகம் 25 சொல்ற மாதிரி, அது புத்திக்கு எட்டாத தன்னிச்சையான ஒரு உணர்தல், ஒரு ஆனந்த வெளிப்பாடு. இது வெறும் அறிவில்ல, இது ஒரு உள்ளுணர்வு, ஒரு அனுபவம்.
சரி, நேயர்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. ஆன்மாங்கிறது உண்மையிலேயே எல்லா செயல், விளக்கம், தர்க்கம், ஏன் அறிவுன்னு நாம சொல்ற விஷயத்துக்குமே அப்பாற்பட்டதுன்னா, இத பத்தி ஆழமா சிந்திக்கிறதும் தியானிக்கிறதும் உங்களோட சொந்த அடையாளத்தை பத்தின உங்க புரிதலையும் இந்த உலகத்தோட உங்க உறவையும் எப்படி மாத்தும்? நல்லது, கெட்டது, அறிவு, அறியாம, இன்பம், துன்பம், பொறப்பு, இறப்புன்னு இந்த எல்லா வகைகளையும் தாண்டின ஒரு நித்தியமான ஆனந்தமான ஒண்ணு இருக்குன்னா, அதோட உண்மையான அர்த்தம் உங்களுக்கு என்னவா இருக்கும்?
சிந்திச்சு பாருங்க.